எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னடா இன்றைக்கும் பச்சைலை காட்டுறோன்னு ஷார்ட்ஸ் போட போகிறேன்னு நினைக்காதீங்க. அதை வந்து நேற்றுக்கு செம்பருத்தியும் வெந்தயமும் தலைக்கு பேக் போடுறதுக்கு நான் சொல்லியிருந்தேன். எனக்கு நல்ல ஆதரவு கொடுத்துருந்தீங்க. இது வந்து ஆறு மாத குழந்தை கூட கொடுக்குற பவுட்ருங்க. இது பச்சையாகவும் அரைச்சி கொடுக்கலாம். நான் பவுடராக ப கொஞ்சம் பண்ணி வைக்கலாம், ஏன்னா மழை காலம் ஆரம்பிக்கிறதுங்கிறதுனால பேரங்க ரெண்டு பேர்த்துக்கும் நம்ம ரெடி பண்ணி வைக்கலாமேன்னு சொல்லி பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. தூதுவளை வந்து எனக்கு இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் சென்னையில் கிடச்சிது. ஒரு பாக்கெட் வந்து பதினெட்டு ரூபா. கிரேஸுங்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதை கழுவி வச்சுட்டேன். வெத்தலையும் அப்படி தாங்க, ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினோம். ஒரு பத்து பன்னெண்டு இலை இருந்தது. துளசி ஒரு கையளவு எடுத்திருக்கிறேன். ஓமவல்லி ஒரு கையளவு, வேப்பலை ஒரு இணுக்கு போடுவேன். வேப்பலை நான் போடலை, ஏன்னா வீட்டில் சிறியானங்கை இருந்தது, நிலவேம்பு. இந்த இலையை சிறியானங்கையை வந்து இந்த அளவு போட்டால் போதும், இந்த இலைகள் அளவுக்கு. ஏன்னா இது ஒவ்வொரு கசப்பாக இருக்கும். இதுவே ஜாஸ்தி தான் நான் நினைக்கிறேன். இது ரொம்ப கசக்கும். அந்த கசப்பு இருக்கிறனால அந்த காய்ச்சல் சளிலாம் ஓரளவு நல்லா குறையும் பார்த்துக்கோங்க. அதனால் இந்த இலை இந்த அளவு எடுத்திருக்கேன் பார்த்துக்கோங்க. இதை நல்லா நிழலில் ஒரு வாரம் காய வச்சு மறுபடி வெயிலில் வந்து அரைக்க போகிற அன்னைக்கு, பவுட்ரு ஆக்குற அன்னைக்கு வெயிலில் ஒரு அரை மணி நேரம் நல்லா வெயிலில் கொண்டு போய் வச்சு எடுத்து அப்படியே அரைச்சி வச்சுருங்க அந்த பவுட்ரை. உங்களுக்கு எப்போ பிள்ளைங்களுக்கு ஒரு ஆறு மாத குழந்தை கூட அந்த பவுட்ரு கொடுக்கலாம். என்னென்னா கொஞ்சமாக சுடுதண்ணியில் போட்டு அந்த பவுட்ரை கலந்து சுடு அப்படியே வடிகட்டி அப்படியே ஒரு சங்கு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. அதாவது வந்து இதெல்லாம் நான் பச்சையாக அரைச்சி ஜூஸ் புழிஞ்சு என் பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா அடிக்கடி நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகவே மாட்டேங்க, போனதும் கிடையாது. ஏன்னா ஃபுல்லாக கை மருந்து தான். எனக்கு அந்த பாட்டி வந்து திருச்செந்தூரில் நாங்கள் இருந்தோம். அப்போ அந்த பக்கத்து வீட்டு பாட்டி இந்த மாதிரி மருந்துகள் நிறைய சொல்லுவாங்க. அப்படி நிறைய மருந்துகள் நான் ரெடி பண்ணி ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு வச்சுருப்பேன் பார்த்துக்கோங்க. இதுதான் கொடுப்பேன். மாதத்தில் ஒரு வாட்டி வேப்பலை கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு அரைச்சி கொடுத்துருவேன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி மருந்துகள்லாம் கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு உடல்நிலை நல்லாயிருக்கும். நம்ம அலோபதி மருந்தை கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி நம்ம கை பக்குவமாக கொண்டு போனால் பிள்ளைங்களுக்கு நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க பார்த்துக்கோங்க. இந்த இது நான் பவுட்ரு பண்ணி நான் இந்த கஷாயம் போட்டு ஒரு நாள் நான் ஷார்ட்ஸ் போடுறேன். இதை வந்து இப்போ ஒரு வாரம் காய வச்சு பவுட்ரு ஆக்க போகிறேன் பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Parvathi Veetu Samayalukku ஆதரவு கொடுங்க. ஓம் சாய்ராம்.